சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே. ஹலோ. ஒரு அதிகாலை பொழுது. கணவன் மனைவியை எழுப்பி கேட்டான், டியர், யோகா பண்ண போறேன், நீயும் வரியா? கணவனை வித்தியாசமாக பார்த்த அந்த மனைவி, ஓ அப்படின்னா நான் குண்டா இருக்கேன், உடம்பை குறைன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? கணவன், அதுக்கில்லைமா, யோகா பண்றது ஹெல்த்துக்கு நல்லது. மனைவி, அப்போ என்னை நோயாளின்னு சொல்றீங்களா? இல்லை இல்லை, நீ வரவேணாம், விடு. மனைவி, அப்ப என்னை சோம்பேறின்னு நினைக்கிறீங்க? கணவன், ஐயோ இல்லை, ஏன் எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிற? மனைவி, இவ்வளவு நாளா புரிஞ்சுக்காம தான் இருந்தேனா? கணவன், மறுபடி பாரு, நான் அப்படி சொல்லல. மனைவி, அப்படிதான் சொன்னீங்க, அப்ப என்ன நான் பொய் சொல்றேனா? கணவன், தயவு செஞ்சு விடு, காலங்காத்தால ஏன் சண்டை? மனைவி, ஆமாங்க, நான் சண்டைக்காரிதான். ஓகே, நானும் போகல, போதுமா? மனைவி, உங்களுக்கு போக அலுப்பு, அதுக்கு என்னை குத்தம் சொல்றீங்க. கணவன், சரி நீ தூங்கு, நான் தனியா போய்க்கிறேன், சந்தோஷமா? மனைவி, அதானே, உங்களுக்கு எங்க போனாலும் தனியா போய் என்ஜாய் பண்ணணும், அதுக்கு தானே இவ்வளவும் பேசுனீங்க. வெறுத்து போன கணவன் எவ்வளவு யோசித்தும் தான் என்ன தவறு செய்தோம் என்று விளங்கவே இல்லை. டயர்டாகி படுத்து விட்டார்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.